Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தும் பச்சரிசியும் வச்சு ஒரு லட்டு தான் செய்ய போகிறோம். இது கூடவே தேங்காவும் சேர்த்து செய்கிறதுனால இதோட சுவை நல்லா அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே உடம்புக்கு இது ரொம்பவே ஹெல்த்தி, எலும்புக்கும் நல்ல வலு சேர்க்கும். இந்த லட்டு செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். இதில் நம்ம வெல்லம் தான் சேர்த்து செய்திருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சத்தும் கூட. இந்த லட்டுவை எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம லட்டாவும் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா புட்டா கூட நம்ம செய் செய்யலாம். இந்த ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்தை எடுத்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா ரெண்டாக உடஞ்ச உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த உளுந்து சீக்கிரமாகவே கரிஞ்சு போயிடும். முழுசாக இருக்கிற உளுந்து வறுபட்டு வராது. அதனால் லோ ஃப்ளேமை இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வாசனை வந்து கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதை ஆற வச்சுக்கலாம். அது கூடவே ஒரே டம்ளர் அளவு பச்சரிசியும் எடுத்துக்கோங்க. நம்ம எந்த டம்ளரில் உளுந்து எடுத்திருந்தோமோ அதே டம்ளரில் பச்சரிசியும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்து பச்சரிசியும் நிறம் மாறாமல் அதே மாதிரி லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பச்சரிசியை வறுத்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வெள்ளை கலர்லேயே தான் இருக்கும், நிறம் மாறக்கூடாது. வெள்ளை கலர்லேயே இருக்கிற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு அரிசியும் வறுந்து வந்துருச்சு. உளுந்தோடையே சேர்த்து ரெண்டையும் ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இது போல் பரத்தி விட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாகவே ஆறி வரும். இப்போ பச்சரிசி உளுந்தும் நமக்கு ஆறி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறமா ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த ஜாரில் நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற அந்த உளுந்தையும் பச்சரிசியும் சேர்த்துட்டு நல்லா ரவை பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரவையை விடக்கூட இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதனால் உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த அந்த அரிசியும் உளுந்தையும் வேற ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம புட்டு பதத்துக்கு பெசரி எடுத்துக்கலாம். இதில் நம்ம உளுந்து சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திட்டு திட்டாக கட்டிப்பட தான் ஆரம்பிக்கும். அதனால் நம்ம மறுபடிக்கும் அந்த ஜார்லேயே சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அப்போ நமக்கு கட்டிலாம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு தண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இட்லி தட்டு வச்சு அதில் ஒரு துணியை விரித்து போட்டு நம்ம புட்டு போலவே இதை அவிச்சு எடுத்துக்கலாம். உளுந்தை நல்லா வறுத்துட்டு சேர்த்துருக்கனால நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நம்ம நெய்யும் சேர்க்க போகிறோம், இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை துணிக்கு மாற்றிட்டு அதை க்ளோஸ் பண்ணி மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது வெந்து வர கேப்பில் நம்ம எந்த டம்ளரில் உளுந்தும் அரிசியும் எடுத்தோமோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவு வெல்லத்தை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கடாயில் சேர்த்துட்டு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி பாகு பதம் பார்த்து நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துட்டு கரைஞ்சி வந்துட்டு நம்ம பாகு பதம் பார்க்கலாம். பாகு பதம் வந்துட்டு நம்ம கையில் எடுக்கிற அளவுக்கு வரணும். இப்போது நமக்கு எடுக்க முடியலை, இன்னும் கொஞ்சம் நேரம் சூடாகி நல்லா வரட்டும். பாகுப்பதம் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், மறுபடிக்கும் கொஞ்சம் எடுத்து விடுறேன். இப்போது நமக்கு கையில் எடுக்கிறதுக்கு வருது. இதான் சரியான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு புட்டு மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு வடிகட்டியை வச்சுட்டு அதில் நம்ம அந்த பாகை சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மாவு தண்ணி ஊற்றி பெசரணும் இல்லைங்களா, அந்த அதுலேயே நம்ம இந்த புட்டு மாவையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் புட்டாவே சாப்பிட விரும்புகிறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்திருந்த டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் அளவு வெள்ளை ஜீனியோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்து நீங்கள் கிளறிக்கலாம். நான் இன்றைக்கி லட்டுவாக பிடிக்க போகிறதுனால பாகு காய்ச்சி சேர்க்க போகிறேன்.
புட்டு ரெசிபியாக செய்கிறதுனா சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்துட்டு நல்லா கிளறி அமு அமுத்தம் கொடுத்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த புட்டு சாப்பிட தயாராகிடும். நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ சேர்த்ததுக்கப்புறம் இது போல் ஒரு மூணு நாலு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்து நல்லா கிளறிட்டு அமுத்தம் கொடுத்து அமுத்தி வச்சோம்னா நமக்கு புட்டு ரெடி ஆயிரும். இப்போ நான் பாகு சேர்த்துருக்கனால நமக்கு லட்டு கன்சிஸ்டன்சிக்கு தான் இது வரும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்துட்டேன். கலந்துட்டதுக்கப்புறமா இது லட்டு பிடிக்கிற அளவுக்கு சூப்பராக அந்த பக்குவம் வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நான் ஆறட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். ஆறி வந்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு எடுத்து நம்ம லட்டாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வச்சுருந்துலாம் சாப்பிட முடியாது. தேங்காவை வறுக்காமல் அப்படியே டைரெக்டாக தான் சேர்த்துருக்கோம். நம்ம செய்தோன்னமே காலி பண்ணிடணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ லட்டு பிடிச்சிக்கோங்க. நான் எடுத்திருந்த உளுந்தோட அளவு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் இருக்கும். அரிசியும் நூற்றம்பது கிராம் அளவு தான் இருக்கும். நல்லா இது போல் உருட்டி பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதில் முந்திரி, திராட்சை, பரங்கி விதை, வெள்ளரி விதை, என்ன நட்ஸ் வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். பாதாமோ பிஸ்தா, நமக்கு எந்த விதமான நட்ஸ் பிடிக்குமோ அதையும் கூட இதை சேர்த்து பிடிச்சோன்னா நமக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலையை வறுத்துட்டு கூட தோல் நீக்கிட்டு நம்ம இதை கூட சேர்த்து லட்டு பிடிச்சோன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நெய், ஏலக்காய் பொடி, அப்புறமா வெல்லம் பாகு காய்ச்சி ஊற்றிருக்கனால நல்லா மணமாக குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஹெல்த்தியும் கூட இந்த லட்டு. நம்ம எடுத்திருந்த உளுந்து அரிசி கொஞ்சம் நமக்கு குருணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பாகு சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு விடுறோம் இல்லையா, அதுலேயே நமக்கு அந்த சூட்லேயே நல்லா சாஃப்டாகி வந்துடும். இதை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரவா லட்டு சாப்பிட்ற டேஸ்ட்லேயே தான் இருக்கும். ரவா லட்டு மாதிரியே தான் இருக்கும் சாப்பிடும்போது. உளுந்தில் உளுந்தும் அரிசி வச்சு தான் செஞ்சோம்னே யாரும் நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். Thank you.